மற்றும் பத்திரிகையாளர் நண்பர்களுக்கு உங்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னோட எழுபத்தஞ்சாவது சுதந்திர தின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை பொறுத்து பல்வேறு கருத்துக்களை இன்றைக்கி நம்ம முன்னாள் மாமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், இந்நாள் மாமன்ற உறுப்பினராக இருக்கும் அனைவரும் நிறைய கருத்துக்களை சொன்னாங்க. அதுக்கு ஒரு சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா எல்லாத்துக்கும் என்னையோட விஷன் வந்து அவங்களுக்கெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அதுபடி நடக்காங்க. ரொம்ப நன்றி அவங்களுக்கு. ஏன்னா இந்த மாநகராட்சி வந்து ஏற்கனவே எல்லாரும் கிட்டத்தட்ட எல்லா டீட்டெயிலும் சொல்லிட்டாங்க. இந்த இதுக்கு வாய்ப்பு அளித்த முதல்வராக தமிழக முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு வரைக்கும் அதாவது எந்த ஒரு நடவடிக்கை எந்த ஒரு நிதி கேட்டாலும் எல்லாத்துலேயுமே எனக்கு நிதி தந்து உதவி செய்திருக்கும் மா நம்ம எங்களோட துறை அமைச்சர் துறை அமைச்சர் நேரு அவர்களுக்கும் நன்றி. மற்றும் எல்லா திட்டங்களும் ஊக்கம் கொடுத்திருக்கும் பார்லிமெண்ட் உறுப்பினராக இருக்கட்டும், நம்ம அமைச்சர் அவர்களாக இருக்கட்டும், அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த மாநகர மக்களுக்கு குறிப்பாக அது பத்திரிகையாளர்களுக்கும் சொல்லணும், எந்த பணி எடுத்தாலும் சரி உண்மையிலே சில கம்ப்ளைண்ட் வரும். நாங்களோட அச்சாரில் கவனிக்காமல் விட்டுருப்போம். அதையும் வந்து எங்களுக்கு தெரிவுபடுத்தி நான் அப்படியும் நடவடிக்கை எடுக்காதான் பேப்பரில் போடுவாங்க. அதுக்கு ஒத்துழைப்பு தந்திருக்க பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் இந்த மாநகரத்தை சேர்ந்த அனைத்து பொதுமக்களுக்கும் குறிப்பாக எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் சரி ரோடு உடைக்க வேண்டியிருக்கும், சிரமம் இருக்கும், தே நல்லபடியாக பண்ணி தந்துடுவாங்கிற நம்பிக்கை வைத்திருக்கும் பொதுமக்களுக்கும் வியாபார பெருமக்களும் அங்கங்கே இருக்க எல்லாருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சுதந்திர தினம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். சுதந்திர தினம் எப்படி அடைஞ்சாங்கிறத நிறைய பேர் சொல்லிட்டாங்க. ஒரு சில கருத்து, சுதந்திரம் வந்து நம்ம வந்து ஆங்கிலேயர்கிட்டருந்து பெற்றாலும் நம்ம இந்திய திருநாட்டில் நம்மளுக்கு என்னென்ன பாகுபாடு வேணும், எந்தெந்த எந்த மாதிரி அதாவது ஸ்ட்ரக்சர் ஃபார்ம் பண்ணி எப்படி நடக்குங்கிறத உறுதி செஞ்சு நம்ம கொண்டு வந்துருக்கோம். இதை ஞாபகப்படுத்துவதற்காக நம்மளுக்கு வந்து இன்றைக்கி ஒரு உதாரணத்துக்கு தூத்துக்குடி நகராட்சியாக இருந்து வந்திருக்கு, மாநகராட்சியாக வந்திருக்கு. இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு விவரம் தெரிஞ்சிருந்து ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் முன்னாடி உங்கள்கிட்ட போய் கேட்டேன்னா இந்த ஊர் எப்படி இருந்ததுன்னு தெரியாது. அதை நினைவேற்றும் சின்னமாக தான் நம்ம சுதந்திர தினம் கொண்டாடிட்டே இருக்கோம். இந்தியா நாடு எப்படி இருந்தது, இன்றைக்கி எப்படி இருக்குது, வல்லரசு நோக்கி போயிட்டு இருக்குது. அதே பொறுப்பே நம்ம மாநகராட்சி எடுத்துக்கலாம். ஏன்னா மாநகராட்சி டேன்னு ஒன்று கிடையாது, இருக்குது. அது வந்து ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி தான் நம்ம முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வச்சார். அப்போது இந்நாள் முதலமைச்சர் துணை முதலமைச்சராக இருந்தார், தொடங்கி வச்சு வந்து இருக்குது. அந்த டேயில் வந்து லோக்கல் ஹாலிடே வந்துட்டு, ஏன்னா நம்ம பதியமாதையா கோயில் இருக்கனால அதனால் வெளியே தெரியாமல் இருக்கும். அதையும் வருங்காலத்தில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டனா தான் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒம்பதில் மாநகராட்சி ஆச்சு, பதினொன்றில் எப்படி இருந்தது, இப்போ இன்றைக்கி சுச்சுவேஷனில் எப்படி இருக்கிறதுன்னு தெரிவித்துக் கொள்கிறாங்க. குறிப்பாக பல்வேறு கட்டங்கள் நம்ம அவர் நம்ம சி டெப்டி சி சொல்ல சொல்ல சொல்லிட்டாரு, இந்தந்த பணி நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக நம்ம மாநகராட்சியை பொறுத்தவரைக்கும்னா வருங்காலத்து பணிகளை நம்ம சொல்லிடுறேன், இப்போ பழசை சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா, அதாவது ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், அதை நோக்கி நம்ம சென்று கொண்டு இருக்கோம். குறிப்பாக அந்த எண்ட் டு எண்டு வியாபாரி பெருமக்கள் ரொம்ப நாளாக கோரிக்கை வைத்தாங்க. ஒரு நம்ம ஆண்டாள் தெரு ரோடு, பெரிசன் பிளேசா ரோடு, அந்த பகுதியில் தான் முதல்ல ட்ரையலுக்கு எடுத்தோம். அதாவது டஸ்ட்டு பறக்காமல் இருக்கணும், சுகாதாரம் வாழுங்கிறதுக்காண்டி தான் அந்த ஸ்கீமே. அதில் நல்லா சக்ஸஸ் ஆனோன்னா அது அமெரிக்கா ஸ்ட்ரீட் ரோடாக இருக்கட்டும், சென்ட் தாமஸ் ஸ்கூல் ரோடாக இருக்கட்டும், நம்ம பிரெய்னர் ரோடு பார்த்தாலே தெரியும் தூத்துக்குடி இன்றைக்கி முன் மாதிரியாக இருக்கும். இப்படி பல்வேறு கட்டங்களாக போயிட்டுருக்கோம். வருங்காலங்கட்டத்தில் இப்போ நம்ம இந்த இடத்துல இருந்து பீச் ரோடு வரைக்கும் போட்டிருப்போம், ஓல்டு ஹார்பர் வரைக்கும் வந்து ஃபேவர் பிளாக் போட்டாச்சு. இப்போ இதிலேருந்து வியூ டிவிஷன் வரைக்கும் வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கார்பரேஷன் நம்மளோட ஆஃபீஸ்லேருந்து வியூடிசி டபிள்யூஜிசி ரோட்டில் ஒரு பிட் இருக்குது. பழைய மாநகராட்சியிலேருந்து நேராக போகிறதுல வரைக்கும் முடிகிறதுக்கு ஒரு பிட்டு போட வேண்டியிருக்கு. டூவிபுரம் உங்களுக்கு தெரியும், அதான் பிரதான சாலையாக இருந்தது. நம்ம ஜெயராஜ் ரோட்லேருந்து வியூடி சாலை இணைக்கக்கூடிய சங்கர் நாராயண் பார்க்கு முன்னாடி அதுலேயும் ரெண்டு சை ரெண்டு சைடு எண்ட் டு எண்டு வரும். பிரெய்னர் ரோடு வந்து நம்ம ஏற்கனவே சைக்கிள் ட்ராக்கோட போட்டாச்சு. இருந்தாலும் அங்கேருந்து நேராக காமராஜ் சாலையை இணைக்க வேண்டியதுலையும் எண்ட் டு எண்ட் ரோடாக மாற்றப்படும். அது போக பார்த்திங்கன்னா இன்னொன்று வந்து காலேஜி பொண்ணுங்கிட்ட இருந்து பிள்ளைங்கிட்ட பொண்ணுங்கிட்ட இருந்து நிறைய கோரிக்கை. நம்மளோட முத்துநகர் பீச்சு, முத்துநகர் பீச்சிலேருந்து நேராக எடுத்திங்கன்னா பக்கல் ரோட வந்துடும். அது வரைக்கும் ரெண்டு சைடு எண்ட் டு எண்ட். அதாவது மக்கள் எங்கெல்லாம் நிறைய பயன்பாடு இருக்குமோ, வெஹிக்கிள் போகிறது பொல்யூஷன் வராமல் இருக்கலாம், அந்த இடத்துலையும் முறை வர இருக்கிறது. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நம்ம எட்டியார் ரோடு ஏவிஎம் மண்டபம் கலைஞரங்கத்திலிருந்து அந்த ஜங்ஷன் வரைக்கும் போட்டாச்சு, அது வரைக்கும் வரும். ஸ்டெம்பாக இருக்குது. அம்பேத்கர் நகர் பகுதியிலையும் வந்து ரெண்டு சைடும் எண்ட் டு எண்ட் ரோடு வரும். இது போக பல்வேறு கட்டங்களாக நிறைய, அதாவது ஒரு வாரம் கிட்டத்தட்ட பதினாலு மாதம் காலம் ஆகிவிட்டது. முதல்ல வந்து எந்தெந்த ரோடு ப்ரியாரிட்டி எடுக்கணும் அப்படிங்கிறத எடுத்து நம்ம போட்டோம். அது ஆலயத்துக்கு போகிறதா இருக்கட்டும், ஸ்கூலுக்கு போகிறதா இருக்கட்டும், மக்கள் நிறைய பயன்பாட்டுக்குள்ள தேவையான ரோடை போட்டோம். அதுக்கப்புறம் மாமன்ற உறுப்பினரோட கோரிக்கை, அதுக்கப்புறம் நம்மளை வந்து மண்டல அளவில் குறை தீர்ப்பு முகாம் நடத்த ஆரம்பித்ததுலேருந்து நிறைய மனுக்கள் வந்தோன்னா அந்த மனு பெண்டிங்கே இருக்கக்கூடாதுன்னு ஒரு முடிவு எடுத்தோம். சாலை போட முடியுமா அப்படிங்கிறது கட்டத்தில் இருக்க சொல்ல வந்து எல்லா சாலையும் போடுறது என்ன தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் கிட்டத்தட்ட எல்லாம் சேர்ந்தாச்சு. அவங்க மனுவில் வந்து ரிட்டர்னாக லெட்ரு கொடுத்துருப்போம், அனைத்து சாலையும் சேர்க்கப்பட்டிருந்து அந்த சாலையை வந்தோன்னா அதில் அதில் எல்லாம் முழுமையும் அடைஞ்சிரும். அது போக இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா லைட்டு ஏற்கனவே ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழு லைட்டு முதல் கையில் தான் போட்டோம் பதவி ஏற்றவுடனே. இன்றைக்கி இன்னொரு ஆயிரத்தி எண்ணூறு லைட்டு தேவைப்படுது, அதுக்கும் நம்ம ப்ரொபோசல் அனுப்பியிருக்கோம், வருங்காலத்தில் அதுவும் வந்துடும். அது போக பார்த்திங்கன்னா இன்னொரு வந்து புதுமை, அதாவது நிறைய நாளுக்கு நாள் டெய்லி மாநகராட்சியில் மாநகர பகுதியில் அங்கங்கே கார்லேயோ சாலையோரமோ நிறைய வந்து அலுவலக வேலையாக இருந்தாலும் சரி, சொந்த வேலையாக இருந்தாலும் சரி, அந்தந்த பகுதியில் வந்து ரவுண்டு பண்ண செல்ல தெரிய வேண்டிய பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்ச நாளாக நிறைய வேலை நடக்கு, அது சந்தோஷம்தான். ஏன்னா நிறைய தண்ணி கட்டாமல் நம்ம பண்ணியிருக்கோம். பில்டிங் வேலை வந்து நிறைய நடக்குது, அதை அப்படியே நீங்கள் உடச்சி உடச்சி முன்னாடி முன்னாடி போட்டுறீங்க. நாங்கள் எண்ட் டு எண்டு போட்ட ஃபேவர் பிளாக் கல்லையும் போடுறீங்க, மற்ற ஏரியாலையும் போடுறீங்க. அதான் புதுமையாக இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா அந்தந்த பகுதி, அதாவது எல்லா வார்டுலையும் அட் அ டைமில் போனால் அதுக்குள்ளே ரிசல்ட் வராமல் போகுது. குறிப்பாக ஒரு வார்டு ரெண்டு வார்டு மாநகர உறுப்பினருக்கும் அந்த பகுதியில் உள்ள மாமன்ற மாநகர மக்கள், அதாவது அஞ்சாவது வார்டுன்னு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டால் அஞ்சு அஞ்சாவது வார்டில் வந்து இன்றைக்கி தேவையில்ல எங்கெங்கெல்லாம் அந்த பில்டிங் மெட்டீரியல் சைடில் உடஞ்சி கிடக்கோ, தேவையில்லாமல் மண் எடுத்தாலும் சரி, நம்ம கார்பரேஷனோட பணியாளர் இவங்களாம் வந்து அன்றைக்கி நம்ம அதை கிளியர் பண்ணிடுவோம். ஒரு வார்டு தான், அது வாரத்தில் நடந்தாலும் சரி, ஒரு நாள் முடிஞ்சாலும் சரி, எல்லா தெருவும் அதை எடுத்து கிளியர் பண்ணால் இன்னும் இருக்கும். இன்னும் மண் சரிஞ்சிக்கிட்டு இருக்குது. அது வருங்காலத்தில் செயல்படுத்தணும்னு தெரிஞ்சு கொள்கிறேன். பீச் ரோடு உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். தூத்துக்குடியில் வந்து நம்மளுக்கு என்டர்டெயின்மெண்ட்டே கிடையாது. ரோச் பார்க் மட்டும்தான் இருந்தது. ரோச் பார்க்கு கொரோனா காலம் வந்தோன்னே நிறைய மூடி போட்டோன்னா நிறைய மக்கள் பயன்பாடு கொண்டு வர முடியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நம்ம முத்துநகர் திறந்துட்டோம். உடனே அது வந்து பயன்பாட்டுக்கு வர முடியலன்னொன்னே அந்த பகுதி மாமன்றம் இருக்கணும், அதுக்குன்னு ஒரு வாக்கிங் போகிற அசோசியேஷன் வச்சுருக்காங்க. நிறையா சொல்லிகிட்டே இருந்தோம்னா அதை நம்ம லாஸ்ட்டாக நிறைவேற்றுன்னு சொன்னால் பீச் ரோட ஸ்ட்ரெச் என்ன வரப்போகுது அப்படின்னா பெல் ஹோட்டலு, பெல் ஹோட்டலிருந்து அந்த ரயில்வே கிராசிங் வரைக்கும் நாலு கிலோமீட்டர் அப் அண்ட் டவுன் வந்தால் எட்டு கிலோமீட்டர். ஏற்கனவே நம்ம தமிழக முதலமைச்சர் அறிவிக்கப்பட்ட ஹெல்த் வாக் சிஸ்டம் அந்த ரோடை தான் நம்ம எழுதி கொடுத்தோம். போயிட்டு வர்ற மாதிரி இவங்க ரோடு சின்ன ஸ்ட்ரக்சர் ஒரு ஐடியா கொடுத்தாங்க. அதில் ஏற்கனவே நம்ம வந்து ரோச் பார்க்குக்குள்ளே ரெஸ்ட் ரூம் இருந்தாலும் இந்த நடப்பாத கடை மாதிரி சின்ன டீ ஷாப், அதாவது பெட்டி கடை மாதிரி சொல்லுவோம்ல, அது வந்து இப்போ கயாஸ்க் மாடலில் நீட்டாக இருக்கும். இன்றைக்குள்ள ட்ரெண்டை சொல்கிறேன். அது சின்ன சின்ன ரெஸ்ட் ரூம் வச்சு போயிட்டு அப் அண்ட் டவுன் வர்ற மாதிரி ஒரு ஒரு சைடு ஏற்கனவே நம்மகிட்ட இருக்குது, இன்னொரு சைடு போட போகிறோம். அந்த ரோடு டெவலப் ஆக டெவலப் ஆக என்ன ஆகும் அப்படின்னா அது என்டர்டெயின்மெண்ட் பிளேஸ் மாதிரி. சென்னையில் மெரினா பீச் ஈக்குவல் நம்ம வர முடியாது, இருந்தாலும் அதுக்கு ஈக்குவலாக தான் நம்ம போட்டி போடுவோம். நம்மளால் என்ன முடியுமோ அந்த இதில் பண்ணி வைப்போம். அதில் ரோச் பார்க்கில் நிறையா கேம்ஸ் ஆக்டிவிட்டி விரும்புகிறாங்க. பெர்மனெண்ட்டாக போட முடியும்னா போட முடியும், நம்ம சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு அது வந்து பயன்பாட்டுக்கு கொண்டு வந்து ரெடி பண்ண முடியும். இன்னொரு வாட்டர் சப்ளையை பற்றி அவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு. முப்பத்தஞ்சு டேங்கில் நம்ம போயிட்டுருக்கோம். இருபத்தி ரெண்டாவது வருஷம் ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு தெரியும், இதே இடத்துல இதே சுதந்திர தினத்தில் அன்றைக்கி தேவையில் நம்ம மாநகராட்சி அஞ்சு நாளைக்கு ஒருக்கா தண்ணி வந்து நாலு நாளைக்கு ஒருக்கா வந்தது. அதை ஒழுங்குபடுத்தணும் அப்படிங்கிறது ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து உடனடியாக சில இடம் டெய்லி சப்ளை, சில இடம் ஆல்டர்னேட் டேஸு. டெய்லி சப்ளை அன்னிலேருந்து வருது, ஆகஸ்ட் மாதத்துலேருந்து கொண்டு வந்தது. ஆல்டர்னேட் டேஸ் போயிட்டே இருந்தது. மலைநாட்டில் வந்து பவர் சடவுனோ ஏதாவது நம்ம இப்போ அந்த ஃபோர் வேல பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு இடத்துல சின்ன சின்ன இடத்துல வியூபின்பாங்க, வெஹிக்கிள் அண்டர் பாஸ், அந்த வேலை நடக்கிற இடத்துல நம்ம லைனில் நிறைய தண்ணி வர்ற டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்குது. அதை சரி பண்ணுறதுனால தண்ணி தாமதமோ பவர் கட் ஆனால் மட்டும் கம்மியாக வரும். இப்போ முப்பத்தஞ்சு டேங்கில் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நாள் கொண்டு வந்தாச்சு. இப்போ ரூரல் ஏரியா, இப்போ நம்ம மண்டல தலைவர் நிர்மல் ஏரியா இருக்கிறதுல எங்களுக்கு ரெண்டு நாளே போதும் மீனவர் மக்கள் வர்றது கணக்கு பண்ணி சொல்கிறதுனால அந்த மாதிரி அவங்களோட அவங்களோட கோரிக்கையை ஏற்று வச்சுருக்கோம். தினசரி சந்தி இப்போ சண்முகபுரத்துக்கு வந்துட்டு நம்ம அண்ணன் கோட்ராஜா பரச்சில் பேசுகிறான்னு சொன்னார். அந்த மாதிரி எந்தெந்த பகுதியில் டெய்லி தண்ணி வருமோ வரும். டைம் வந்து டிஃப்ரெண்ட் இருக்கலாம், மாற்றி வச்சுக்கலாம். ஏன்னா அது வந்து என்னோட ஒரு கொள்கை, அது கண்டிப்பாக ஆகணும். அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த நம்ம மாநகராட்சி அதிகாரி ஆணையாளர் இருந்தாலும் அதிகாரி அனைத்து மாமன்ற உறுப்பினருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ரோடும் அதே மாதிரி தான். பார்க் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், இரநூத்தி ஆறு பார்க் சைடு இப்போ பிளாட்டு போட போட அது பத்தாயிரம் இல்லை பதினஞ்சாயிரம் போன வருஷம் சொன்னது. அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி மூணு டு அறுபது பார்க்கு செயல்பாடில் இருக்குது. அந்த பார்க் வந்து மக்கள் ரொம்பவே அதை லைக் பண்ணுற விரும்புறதுனால அந்த பார்க்கு முக்கியத்துவம் கொடுக்கும். வருங்காலத்தில் என்ன டெவலப் பண்ணலாம், திறந்து விட்ட பார்க்கெலாம் மெயின்டெனன்ஸ் இல்லை அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட்டு இருந்தாலும் அதுவும் வருங்காலத்தில் என்ன பண்ணலாமோ அது வந்து இப்போ ஏற்கனவே வந்து நம்ம பழைய இது அண்ணா பேருந்து நிலையம், அது புதிய பேருந்து நிலையம் பேசுகிறது. அண்ணா பேருந்து நிலையம் புதிய பேருந்து நிலையம் இருக்கட்டும், நம்ம கோர்ட் வாசல் கேம்பஸாக இருக்கட்டும், முத்து நகராக இருக்கட்டும், குறிப்பிட்ட ஏரியாவில் ப்ரைவேட்டில் கொடுத்துருக்கோம். எதுக்குன்னா அந்த ரெஸ்ட் ரூமு பாத்ரூமை வந்து க்ளீன் பண்ணி தர்றதுக்கு மட்டும் காசு கிடையாது. அது முதல்ல இருந்தே நம்ம வந்ததுலேருந்து மற்ற ஊரில் எப்படி இருக்கலாம், இந்த ஊரில் வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டு தான் சொல்லி கொண்டு போயாச்சு. அந்த திட்டத்தில் அது போயிட்டுருக்கு. அதனால் அது அதே மாதிரி பார்க்குக்கும் ஒரு மெயின்டைன் பண்ணி ரெகுலர் பண்ணிடலாம். இப்போ கிட்டத்தட்ட நிறைய பார்க்கில் லைட் இல்லைன்னாங்க, அந்த லைட்டு வேலை நடந்துகிட்ருக்கு. திருப்பியும் சொல்கிற மாதிரி கால் சென்டர் நம்பர் நீங்கள் வந்து நாங்கள் நாலு சோனுக்கு வாரோம், நானும் ஆணையாளர்கள் அதிகாரிகள் மாமன்ற உறுப்பினர் அங்கே இருக்காங்க. நாலு புதன்கிழமையை பிரித்தோம். கடைசி மாதம் வந்து கடைசி மாத கடைசியில் நம்மளோட மெயின் மீட்டிங் நம்ம மண்டல மைய அலுவலகத்தில் வச்சு நடைபெறும். இதில் நீங்கள் இதுலேயும் தவறிட்டா என்னையால் வர முடியல அப்படின்னு நினச்சாலும் ஒன்றுமே இல்லை, நம்மளோட நம்பர் டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருக்கோம், ஒன் எயிட்னு ஆரம்பிக்கிறது நம்ம வெப்சைட்டில் இருக்குது. அதில் நீங்கள் கால் பண்ணி என்ன கம்ப்ளைண்ட்டு குப்பையை சம்மந்தம் இருந்தாலும் சரி உடனடியாக நம்மளோட பணியாளர் அட்டன் பண்ணுவாங்க. அதுபோல் மழைக்காலம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தண்ணி கெட்டாது வேலை நடந்தது, இருபத்தி மூணு பெருவெள்ளம் வந்துச்சு. பல முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர், நம்ம நம்ம எம்பி அவர்கள் தலைமையில் நிறைய பணிகள் இந்த வெள்ளத்தை மீட்டெடுத்து நடந்தாலும் அடுத்த வருஷம் அதிலிருந்து படித்த பாடம், அதாவது இருபத்தி நாலு நேரத்தில் தண்ணி இவ்வளோ வார்டு வடிஞ்சிரும், அடுத்து வந்து முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் இவ்வளோ நாடு வடிஞ்சிரும்னா நம்மளோட துறை செக்ரட்டரி நம்ம அமைச்சர் அவர்கள் நேரன் அவர்கள் தலைமையில் இங்கே துறைக்கு இதேமாதிரி நம்ம கமிஷனர் சாரும் ஐஏஎஸ் மாதிரி துறை செக்ரட்டரி நிறையா இருக்காங்க. எல்லாருமே இங்கே இருக்கிறது பழக்கம் கிடைச்சோம், நம்ம ஊரை பற்றி அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சுட்டு என்ன பணி கேட்டாலும் உடனே சொல்லுவாங்க. என்னென்ன திட்டத்தில் வேலை செய்யணும்னு பார்த்ததுனால அடுத்தடுத்து இந்த ஆட்டை கட்டினது அடுத்த ஆட்டை கட்டக்கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பெஞ்ச அதே லெவல் தான் இருபத்தி நாலு பெஞ்சுது. பெஞ்சாலும் ஊருக்குள்ளே மழை தண்ணி வராமல் கொண்டு போகிற காரணம் வெளியே இருந்து வர்ற தண்ணியை லாக் பண்ணி வச்சிருந்து நே நேரடி கண்காணிப்பு இதே மாதிரி நடைபெறும். முன்னாடி மூணு வழித்தடம் தான் இருந்து கடலுக்கு போகிறது, அதுலேயும் தூர் வர மாட்டாங்க பழைய அதிமுக ஆட்சியில். அதை இப்போ நம்ம பதினோரு வழித்தடமாக மாற்றிருக்கோம். இப்போ மழைக்கான பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த வருஷம் மழை போன வருஷம் பெஞ்சதோட கூட பெஞ்சாலும் தண்ணி கெட்டாது என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக நம்மளோட தொழில், நம்ம முதலமைச்சர் அவர்கள், எம்பி மேடம் அவர்கள் பல்வேறு தொழிற்சாலை கொண்டாது வந்து ஃபர்னிச்சர் பார்க்காக இருக்கட்டும், வின்ஃபாஸ்ட் திறந்தாச்சு, ஐ டைட்டில் பார்க் நம்ம லிமிட்டில் தான் இருக்குது. அந்த ரோடு காமராஜ் காலேஜில் இருந்து டைட்டில் பார்க் வரைக்கும் எங்களோட விஷன் படி ரெண்டு சைடில் செடி வைக்கணும், இல்லை சென்ட்ரு மீடியன், அது ஹைவேஸ் ரோடாக இருந்தாலும் சென்ட்ரு மீடியனில் செடி வச்சு நம்ம மாநகராட்சி பணி வேணும். அதாவது இப்போ நீங்கள் என்னடா எல்லாமே வேறு பெரிய பெரிய ஊரில் போட்டி போடணும்னு நினைக்க, பெருசாக தான் நினைக்கணும், அப்போ தான் அது கிடைக்கும். அது வந்து ஒரு க்ரீன் வே சாலை மாதிரி அதில் இருக்கும். ஏன்னா அந்த ரோடு ஃபுல்லாக வருங்காலத்தில், ஏன்னா அது சாஃப்ட்வேர் கம்பெனி வர்றதுனால என் கணக்குப்படி சரியாக இருந்தால் அந்த அந்த மாதிரி பில்டிங்காக அந்த முக்கு வரைக்கும் விடும். தொழில்துறை நிறையா வர்றதுனால அவங்களுக்கு என்ன ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்கணும். உதாரணம் ஜோதி நகர்னா பார்த்தீங்கன்னா டவுன் லிமிட் தான். இப்போ இருக்கிறதுலே கடைசி ரெண்டாவது வார்டு, அங்கிட்டு தள்ளி போனால் சங்கரபுரி சைடு ஒன்றாவது வார்டு வரும்.
அந்த பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் பிளாட் இன்னும் விற்க இருக்குது. விற்க இருந்தால் டெவலப்மெண்ட் இல்லாமல் இருந்தது. அதுக்கு சாலை வசதியோ தண்ணி வசதியோ இல்லாமல் இருந்து நம்ம ஜிபி காலனி, அதாவது கங்கா பரமேஸ்வரங்கிறது நம்ம சிம்பிள் ஃபார்மில் சொல்கிறோம், ஷார்ட் ஃபார்மில் சொல்கிறதுனால அந்த பகுதியில் டேங்க் நம்ம புது புதியதாக ஏற்படுத்தியிருக்கோம். கல்லூரி நகர் கலெக்டர் ஆஃபீஸ் பின்னாடி கலெக்டரேட் வரைக்கும் நம்மளோட லிமிட்டில் இருக்குது. நான் உள்ளது இப்போ உள்ள லிமிட்டை மட்டும் சொல்கிறேன், எல்லா கிடைக்கணும். அதில் ஒரு டேங்க் போட்டிருக்கோம். பிஎன்டி காலனியில் நாலுக்கு நாலுக்கு வந்து வீடு அங்கே கூட்டிகிட்டு வருது. இப்போ ஆல்மோஸ்ட் அங்கே நெருங்கிட்டு மிச்சம் இருக்கிற குளம் தான். அந்த குளத்தை யாரையும் எடுக்க விட மாட்டோம், நம்ம இப்போ எடுத்துட்டோம். ஆனால் அந்த இடத்துக்கும் ஒரு டேங்க் போட்டாச்சு. டிஎம்சி காலனி தெரியும் உங்களுக்கு. அதில் ஏன் கொடுத்துருக்கோம் அப்படின்னா குருஸ்புரம், சுப்பையா பார்க்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விவிடி டேங்க், இந்த மூணு தான் அந்த நார்த் சோனுக்கே சப்ளை பண்ணது கலைஞர் டேங்க். இதில் வந்து ஒரு ஒரு நாள் டெய்லி சப்ளை போச்சுன்னா நம்மளுக்கு தண்ணி கூட தேவைப்படும். அதனால் ஒரு டேங்க் ரெண்டு ரெடியாக வச்சுருக்கோம். இதே தான் நம்மளோட ராஜாஜி பார்க்கு, ஏற்கனவே பழைய டேங்க், அது ஒன்று தான் ஊருக்கு சப்ளை பண்ணிகிட்டு இருந்தது. இருந்தாலும் அதை வந்து இப்போ ஐடியில் ஆக்கி வச்சுருக்கோம், இடிக்க மாட்டோம். இருந்தாலும் அதை வந்து அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ரெடி பண்ணி கொண்டு போயிட்டுருக்கோம். இதே மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் சப்ளை சொன்ன மாதிரி மிக விரைவில் வரும். காலத்துக்கு தகுந்த மாதிரி மக்கள் பைப்பு எப்போ திறந்தாலும் அந்த ஒம்பது வாரில் தண்ணி வருங்கிற தெரிவித்துக் கொள்கிறேன். தொழில்துறைக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணி கொடுக்கணும், என்ன ஃபெசிலிட்டி வேணும், என்ன பண்ணுங்கிறத அடிப்படையை நோக்கி பண்ணி நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். இது போக நம்ம மாநகராட்சியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நிறைய போஸ்டிங் வேக்கன்ட் இருந்தது. நம்ம டெம்பரரி ஸ்டாஃப் போட்டு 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 போய்கிட்டு இருந்தோம். ஒரு ஐம்பத்தி ஏழு பணியாளர் வந்திருக்காங்க. இன்னும் வருங்காலத்தில் இதோட பணி வேகமாக நடைபெறும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் மழை காலத்துக்கு உங்களுக்கு சொல்லியாச்சு. இன்னொன்று கேரி பேக்கே நம்ம துணை மேயர் எல்லாரும் பேசில் சொன்னோன்னு ஒரு சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா எந்தெந்த பகுதியில் வருதுன்னு அவங்களுக்கும் தெரியும். ஒரு எண்பது பர்சன்ட் லாக் பண்ணியாச்சு. ஓட கிளீனிங் நடந்துகிட்டு இருக்குது. அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ கடற்கரையிலேருந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் கேரி பேக்கு தான் கிடக்கு. கேரி பேக்குனா சும்மா நம்ம மீன் கடையில் வாங்குற பேக்கு இல்லை, சிமெண்ட் சாக்கு மாதிரி குட்டையாக தராங்களா, அந்த பேக்கில் அவ்வளோ குப்பையை அள்ளி அள்ளி போடுறாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட கறி இறைச்சி கடையில் உள்ள இதெல்லாம் அங்கே போடுறாங்க. இறங்கி பார்த்ததில் தெரிஞ்சது. வருங்காலத்தில் திருப்பியும் முடிவு பண்ணியாச்சு. மூணு வருஷம் விட்டாச்சு. அந்த இருபது பர்சன்ட்டை குறைக்க முடியல. அதை நானும் ஆணையாளர்களும் ஒரு ஆலோசனை நடத்தணும். ஒரு ஏழு பேர் தான் இந்த ஊருக்கே சப்ளை பண்ணுறாங்க. அந்த ஏழு பேரை போய் நான் தண்டித்து வந்து பிடிச்சோன்னா அவங்களுக்கு ஃபைன் போடுவாங்க. அது வந்து மறுபடியும் மறுபடியும் ரிப்பீட் ஆகிட்டு இருக்குது. பொதுமக்கள் உங்கள் வாயிலாக இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது சுதந்திர தினத்தில் நீங்கள் ஒரு முடிவு எடுங்க. நம்ம மாமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், அதிகாரியாக இருக்கட்டும், எல்லாம் சேர்ந்து கேரி பேக்கு எங்கேயுமே இருக்கக்கூடாது. ஏன்னா ஊட்டி, கொடைக்கானல், பேரூராட்சி நிறைய இடத்துல அதிலே கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. நம்மளால் முடியும். நான் திருப்பியும் சொல்கிற மாதிரி நம்ம எப்படி தெருவில் அடைகிற கா கால்நடைகளுக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு செட்டு கட்டியிருக்கோம் விஓசி காலேஜ் வாசலில். அந்த கால்நடையிலேருந்து வர்ற உணவு பழக்கத்தில் வந்து சாப்பாடு வைக்காங்க. அது போடுற வந்து சாணத்தில் பார்த்தீங்கன்னா கேரி பேக் இருக்குது. அதெல்லாம் அந்த அளவுக்கு இருக்குது. அதனால் நம்ம கேரி பேக்கை அறவே தவிர்க்கும். இன்னிலிருந்து உறுதிமொழி எடுக்கும். அதுக்கு தகுந்த நடவடிக்கை மாநகராட்சி எடுக்கும். இருந்தாலும் நம்மளோட மாமன்ற உறுப்பினர் எல்லாத்துக்கும் ஒத்துழைப்பு தான், அதில் எதுவுமே தலையிடுறது கிடையாது. இருந்தாலும் உங்களுக்கு ஒரு தகவலை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோக நம்ம வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம எம்பி மேடம் அவர்கள் ஏற்பாட்டில் ஸ்விம்மிங் பூல், அது மீனவர் மக்கள் அதை இன்டர்நேஷ்னல் ட்ரைனிங் கொடுக்குற மாதிரி வருதுன்னு சொல்லியிருந்தோம். அது நம்ம முத்துநகர் பீச்சிலே வர்றதுக்கு இப்போ ரெடி பண்ணியாச்சு. இடம் அந்த இடமா இந்த இடமான்னு வாசல்லே வரப்போகுது. அதில் இன்னொன்று மேற்படியாக பீச்சுக்கு வர்றவங்க எல்லாம் கேட்டது இந்த டர்ஃப் கோர்ட்டு நல்ல வரவேற்பு. கிட்டத்தட்ட திறந்து ஆறு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆறு மாதம் ஆமாம் நாலு மாதம் இருக்கும்.
நைட்டில் பத்து மணி வரைக்கும் டைம் போட்டிருக்கோம். காலையிலேருந்து எந்த நேரம் டைம் ஸ்லாட் வந்து நூறுரூவா வாங்குகிறோம், எந்த நேரமும் ஃபுல்லாக இருக்குது. ஆனால் அங்கே ஒரு டர்ஃப் போட்டு வேறு எங்கெங்கெல்லாம் அது வந்து இடம் இருக்கோ அதில் அமைக்கப்படும். மொதல் அடுத்த கட்டமாக அங்கே வரும். அது மட்டும் கிடையாது, நம்மளுக்கு வந்து நகரில் இருட்டாக இருக்கிறதெல்லாம் தனியார் பங்களிப்புடன் மினி மாஸ் போட்டாலும் நம்மளோட பங்களிப்புடன் ஐ மாஸ் அங்கங்கே வரும். இப்படி பல்வேறு கட்டங்களாக மாநகராட்சி முன்னேறி போயிட்டுருக்கு. அதுக்கு நம்ம செய்ய வேண்டிய என்ன, என்ன கேட்டாலும் ரூபா தரங்கிறதுக்கு நம்மளோட வருமானத்தை வச்சு தான் ரூபா தருவாங்க. தீர்வை கட்டுறோம், யாரையும் தொந்தரவு பண்ணுறது கிடையாது. தீர்வை கட்டுறோம், தொழில் வரி இருக்குது, நான் டேக்ஸ் அசஸ்மெண்ட், அதாவது பஸ் ஸ்டாண்டு கடை, இந்த கடை, சிதம்பரம் கடை, இந்த மாதிரி உள்ளது நான் டேக்ஸ் அச அசஸ்மெண்ட்டில் வரும். அதை வச்சு நம்மளோட மாநகராட்சியில் ஒர்க் பண்ணுற பணியாளராக இருக்கட்டும், எனி கேஸ் ஜென்ரல் ஃபண்டில் வேலை செய்கிற இருந்தால் பணியாக இருக்கட்டும், இது போக நம்ம வந்து யார்ட்டையாவது தனியார் பங்களிப்பு கேட்டால் ஜென்ரல் ஃபண்டு நமக்கு நாம் இதை வச்சு செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். இன்று வரும் இதையுமே போய்கிட்டு இன்னும் மேற்கொண்டும் நம்மளோட நகரில் உள்ளவங்களுக்கு ஆதரவு தரணும். அதுக்கப்புறம் குறிப்பாக ஆதரவு தந்து நம்ம மாநகராட்சியை மென்மேலும் நிறைவேற்றணும். அதான் ஸ்ட்ரக்சர் ஃபார்ம் பண்ணியாச்சு. இன்னும் இருபத்தஞ்சி வருஷம் தூத்துக்குடி எப்படி இருக்கும், ஐம்பது வருஷம் எப்படி இருக்கும், அதுக்குள்ளே ப பணி தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். இது போக ஆடட் ஏரியா வரும், அது ரெண்டாவது. அதுக்கு முன்னக்கூட்டி இந்த தூத்துக்குடிக்குள்ளே உள்ள நூறு பர்சன்ட் வேலை முடிஞ்சு இப்போ எல்லா வார்டுலேயும் ஐம்பது எண்பது பர்சன்ட் வேலை முடிச்சுன்னு சொல்லியாச்சு. இன்னும் இருபது பர்சன்ட்டும் வேலையை முடிச்சிடும் என்று கூறி இன்னும் நம்ம மாநகராட்சி மென்மேலும் வளர இதோட அவ்வளோதான். இப்போ மாமன்ற உறுப்பினர் சில மாமன்ற உறுப்பினர் ராமகிருஷ்ணன் இருக்கட்டும், நூறு பர்சன்ட் ரோடு போட்டாச்சு. எனக்கு வேலை இல்லைன்ட்டாப்புல, வேலை இல்லை, அடுத்த வேலைகள் இருக்குது, வேறு என்ன செய்யலாம், உங்கள் வார்டை வந்து அழகுபடுத்துங்க. நம்ம எஸ்ஓ டீம் இருக்குது, கூட்டு போய் அந்த நான் சொல்கிற மண்ணை எடுத்து கொண்டு வெளியே தட்டுங்க. செடி இருந்தால் ட்ரிம் பண்ணி விடுங்க, பத்து அடி வரைக்கும் இருந்தால் நீட்டாக இருக்கும். நிறைய நம்ம நம்ம ஒரு மூணு லட்சம் ட்ரீ வச்சாச்சு, இன்னும் எத்தனை வைக்க முடியும்? உங்களுக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், நான் வச்ச செடி வளர்ந்துருக்குன்னு சொல்லி உங்கள் பிள்ளைங்களை வந்து சொல்லுவோம். அது எல்லா மாமன்றரும் பங்கு பங்கு இருக்குது. வாய்ப்பு அளிங்க அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு முறை எழுபத்தொம்பது சுதந்திர தின வாழ்த்துக்கள் தெரிவித்துக்கிட்டோம். இந்த இதில் வந்து நம்ம கேரி பேக்கை ஒழிக்கும் இன்னும் அடுத்த லெவலுக்கு, அதாவது நான் குறிப்பாக வந்து நிறைய வேலை இங்கே செஞ்சுருக்கேன். மதுரை, கோயம்புத்தூர், எங்கே இண்டோர் எங்களை ட்ரைனிங் கூட்டு போன எல்லா எல்லா இடமும் இதையுமே ஏன் நம்ம